எல்லோருக்கும் வணக்கம். குருவாயூரில் ஆயிரம் கலம் நெய்வேத்தியம் பற்றி பார்ப்போம். அதை இந்த சின்ன கதை மூலம் அறியலாம். குருவாயூரில் உள்ள பெரும்பழச்சேரி என்னும் இடத்தில் ஒரு விழாவிற்காக சமையல் வேலை செய்வதற்காக 4 முதியவர்கள் வந்திருந்தார்கள். அந்த முதியவர்களை பார்த்ததும் அந்த நிகழ்ச்சி பொறுப்பாளர் ஏளனமாக சிரித்தார். அந்த வயதானவர்களை பார்த்து கேட்டார், நீங்கள்தான் சமையல்காரர்களா? நாளை 1000 கலம் சாதம், குழம்பு, கூட்டு, பொரியல், பாயசம் என எல்லாம் செய்யணுமே, வயதான உங்களால் முடியுமா? இத்தனை வயதாகியும் பணத்தின் மேல் உள்ள ஆசையால் வந்து விட்டீர்களே என்று ஆணவத்தோடு கேட்டார். அந்த முதியவர்கள் குருவாயூரப்பன் பக்தர்கள். அவர்கள் அனைவரும் பள்ளிவேட்டை உற்சவத்தின் போது குருவாயூரப்பன் சன்னதியில் நின்று கொண்டு, குருவாயூரப்பா, உன் அனுகிரகத்தை பெற வந்துள்ளோம், இந்த கர்வம் பிடித்தவர் முன் எங்களை காப்பாற்று என்று பிரார்த்தனை செய்தார்கள். பிறகு தங்களுடைய இருப்பிடத்திற்கு சென்றார்கள். மறுநாள் அதிகாலை 3 மணிக்கு எழுந்து நால்வரும் குளத்திற்கு நீராட சென்றார்கள். அப்போது அவர்களுக்கு பழக்கமான ஒரு சிறுவன் அங்கிருந்தான். அவனுடைய பெயர் நாகோரி. அவன் பல் விளக்குவதை பார்த்து ஆச்சரியமடைந்தார்கள். நாகோரி, நீ எப்ப வந்த என்று கேட்டார்கள். அந்த சிறுவன், நீங்க இங்க சமையல் வேலைக்கு வந்திருப்பது நேற்று ராத்திரிதான் எனக்கு தெரிய வந்தது. வயதான உங்களுக்கு உதவியாக இருக்கலாமே என்று வந்தேன் என்றான். அந்த முதியவர்களுக்கு சற்று திருப்தியாக இருந்தது. அனைவரும் நீராடிவிட்டு அவர்களுடைய இடத்திற்கு திரும்பினார்கள். சமையல் வேலை துவங்கியது. 4 முதியவர்களும் ஏதோ வேலைகளை செய்தார்களே தவிர பெரும்பாலான வேலைகளை செய்தது அந்த சிறுவன்தான். அவன் பரபரவென்று செய்து முடித்தான். காலை 9 மணிக்குள் இறைவனுக்கு படைக்க வேண்டிய பாயசம், சாதம், குழம்பு, கூட்டு, பொரியல் என்று அனைத்தையும் செய்து முடித்தான். அதை பார்த்து அனைவரும் வியந்தார்கள். எகத்தாளம் பேசி அவமானப்படுத்திய நிகழ்ச்சி பொறுப்பாளர் முதியவர்களை பாராட்டி அவர்களுக்கு ஏராளமான வெகுமதியும் கொடுத்தார். அப்போது அந்த சிறுவன், நான் அவசரமாக குருவாயூர் போக வேண்டும் என்று கூறி புறப்பட்டான். முதியவர்கள் நால்வரும் உணவை முடித்துக்கொண்டு குருவாயூர் சென்றார்கள். அவர்களுக்கு அந்த சிறுவனின் நினைப்பே வரவில்லை. குருவாயூரில் தரிசனத்தை முடித்துக்கொண்டு அவர்களுடைய இருப்பிடம் திரும்பினார்கள்.
அவர்களுடைய கனவில் குருவாயூரப்பன் காட்சி கொடுத்தான். கனவில் குருவாயூரப்பன் சொன்னார், அடியவர்களே, நாக்கோரியாக வந்து உங்களுக்கு சமையலில் உதவி செய்த எனக்கு கூலி தராமல் வந்துவிட்டீர்களே, உழைப்பை வாங்கி கொண்டு ஊதியம் தராமல் இருக்கலாமா என்று கேட்டார். அடியவர்கள் திடுக்கிட்டார்கள். குருவாயூரப்பா, எங்களை காப்பாற்றுவதற்காக சமையல்காரனாக வந்த உன் கருணையை என்னவென்று சொல்வது என்று கண்ணீர் மல்க அழுதார்கள். இதன் காரணமாகவே 1000 கலம் நெய்வேத்தியம் செய்து குருவாயூரப்பனுக்கு படைக்கும் திருநாளில் சமையல்காரர்கள் தங்களுக்கு கிடைக்கும் கூலியில் ஒரு பங்கை பகவானுக்கு சமர்ப்பணம் செய்வது வழக்கமாக இப்பொழுதும் இருக்கிறது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாம் உண்மையான பக்தர்களாக இருந்தால் பகவானே வந்து நம்மை காப்பாற்றுவார். அதை இந்த கதை மூலம் அறிந்து கொண்டோம். அதனால் பகவானை தினம்தோறும் மனதார வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.